மகரம், மகர ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுடைய பேச்சின் மூலமாக வருமானம் வரும். அதே டயத்தில் பார்த்தீங்கன்னா பேச்சின் மூலமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் சேர்க்கை பெறுகின்றார் ராசி அதிபதி. அப்போ எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரிதாங்க, ஓகேங்களா? உங்களுக்கு தோள் கொடுத்து உதவ அருகில் இருப்பவர்கள் பலவிதமான உதவிகள் எல்லாமே பண்ணுவாங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் சரிதான், உங்களுக்கு உதவிகரமாக உங்க கூட இருக்கிறவங்க நின்று எல்லா விதமான உதவிகளும் எல்லாம் பண்ணுவாங்க. இருந்தாலுமே உங்களுடைய ராசியில எட்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ அரசாங்கத்தின் மூலமாக தேவையில்லாத ஏதாவது பிரச்சனை வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால அரசு சம்பந்தமான விஷயங்களை மிக மிக கவனமாக நடந்து கொள்ளுங்கள். அரசு சம்பந்தமான அதிகாரிகள்கிட்ட வந்து நீங்க பேசும்போதும் மிக கவனமாக நடந்து கொள்ளுங்கள். அதே டைம்ல பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தின் மூலமாக எதிர்பாராத ஆதாயமும் உண்டு. இந்த விஷயத்தை வந்து நீங்க மைண்ட்ல வச்சுட்டு எல்லா வேலைகளும் பார்த்தீங்கன்னா மிக மிக சிறப்பாக இருக்கும். இந்த வாரத்துல மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. மகாலட்சுமி வழிபாட்டின் மூலமாக இந்த வாரம் உங்களுக்கு சக்சஸான வாரமாக அமையும்.